மிகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் வழங்குவதில் துல்லியமான தரவுகளின் முக்கியத்துவத்தை ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி அசுசா குபோட்டோ எதிர்த்துரைத்தார். அனர்த்தங்களின் பின்னரான நாடுகளின் மீட்பு பணிகள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
Majority of the communities are already recovering.
மிகவும் மோசமான பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து பெரும்பாலான சமூகங்கள் மீண்டெழுகின்றன. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, வீட்டுக் கடன்கள், அடிப்படை சேவைகளுக்கான தேவைகள் போன்றவற்றால் அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் ஏற்கனவே பல இழப்புகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இவ்வாறான பேரழிவுகளும் இடம்பெற்றுள்ளன. இதில் ஏற்கனவே அதிகளவு பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு மீட்சிக்கான காலம் மிக நீண்டதாக இருக்கும். அது கடினமானதாகவும் இருக்கும். தரவுகள் அவர்களை அணுகுவதற்கும் ஆதரவு வழங்குவதற்கும் நமக்கு உதவியாக அமையும். மேலும் அந்த தரவுகளை விரைவில் சேகரிக்கும் தேசிய முயற்சியில் பொருளாதார நெருக்கடியின் போது ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாவது நன்கொடை திட்டத்தை நாங்கள் அண்மையில் ஆரம்பித்தோம். தக்க சமயத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை ஆதரிப்பதற்கு தேசிய சர்வதேச பங்காளிகள் மிக விரைவில் ஒரு கட்டமைப்புக்குள் இணைவதற்கு இது உதவியாக அமையும். இது உடனடி நிவாரண தேவைகளில் கவனம் செலுத்துவது மட்டுமன்றி நடுத்தர முதல் நீண்டகால மீட்சி தேவைகளையும் கவனத்தில் கொள்ளும். இதனால் இவர்கள் அதிகளவான மீள்தன்மை மற்றும் திறன்களுடன் வலுவாக மீண்டு வர முடியும். இந்த மீட்பு முயற்சியில் எம்மில் பலர் இணைந்து ஒரு பகுதியாக இருப்போம் என நான் நம்புகின்றேன்.
I hope many of us will join hands and be part of this recovery effort.